நினைத்தாலே முக்தி. நாம் நினைக்கும் மாத்திரத்திலேயே நமக்கு முக்தியை அருளக்கூடிய ஒரு தலம் திருவண்ணாமலை. மனித பிறப்பெடுத்த ஒவ்வொருவரும் வாழ்நாள்ல ஒரு முறையாவது இந்த கார்த்திகை மகாதீபத்தை பார்ப்பது மோட்சத்தை கொடுக்கும். இன்னொரு பிறவி துன்பம் இனி இருக்காது என்பதுதான் இதன் நம்பிக்கை. திருவண்ணாமலையின் விசேஷமே மலையை சுற்றி வரும்போது ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு கோணங்கள் மூலம் ஏகன் முதல் அநேகன் வரை 5 விதமான தரிசனங்கள் கிடைக்கும். இங்கு ஏகன் அநேகன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, ஏகன் என்றால் ஒருவன், அநேகன் என்றால் எங்கும் எப்பொழுதும் நிறைந்திருப்பவன் என்றும், பல வடிவம் பல உருவம் பலவாகி இருப்பவன், யாருக்கும் இணையற்ற சிறப்பு உடையவன் என்றெல்லாம் பொருள் கொள்ளலாம். மாணிக்க வாசகர் சிவபுராணத்துல ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்று சொல்லியிருக்காரு. சிவனை ஏகன் என்று சொல்லி அதன் மூலம் சிவனை விட வேற எதுவும் உயர்ந்தது இல்லை அப்படின்னு அழகா சொல்லியிருக்காரு மாணிக்க வாசகர். அது மட்டுமல்ல, அநேகன் என்று சொல்வதன் மூலம் இறைவன் பல்வேறு வடிவமாக எல்லா உயிர்களிலும் நிறைந்திருக்கிறான் என்று சொல்றாரு. இந்த மகாதீபம் ஏற்றுவதற்கு செம்பினால் ஆன கொப்பரை ஒன்றினை பயன்படுத்துறாங்க. இந்த கொப்பரை தூய தாமர தகடு, அதாவது செம்பு தகடு மற்றும் பஞ்சலோகத்தால தயாரிக்கப்பட்ட கொப்பரையை தான் மகாதீபம் ஏற்ற பயன்படுத்துறாங்க. ஆகம விதிகளின்படி இந்த மகாதீப கொப்பரை 5 அடி உயரமும் 40 அங்குல விட்டமும் கொண்டதா வடிவமைக்கப்படும். அதாவது 5 அடி உயரம், மேலே 4 அடி அகலமும் அடிபாகம் 2 அடி அகலமும் கொண்டிருக்கும். ஒவ்வொரு தீப திருநாளிற்கும் இதுலதான் தீபம் ஏற்றப்படுது. சாதாரணமா ஒரு விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றுவது போல இந்த மகாதீபம் ஏற்றுவது அல்ல. காடா துணி என்ற அந்த துணி மட்டுமே பயன்படுத்தப்படுது. 2000 மீட்டர் வரை காடா துணி வாங்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு மேலும் பக்தர்கள் கொடுக்கக்கூடிய துணியும் பயன்படுத்தப்படும். கார்த்திகை தீப திருவிழாவின் சிறப்பே மகாதீபம் தான். இந்த மகாதீபம் 2668 அடி உயரமுள்ள மலை உச்சியில் 13ஆம் தேதி மாலை ஏற்றப்படுது. மகாதீபத்தை பார்த்தவர்களுக்கே மோட்சம் என்றால் அதனை ஏற்றுபவர்கள் எவ்வளோ பெரிய பாக்கியவான்கள். தீபம் ஏற்றக்கூடிய உன்னதமான இந்த பணியை காலங்காலமா பர்வத மகாராஜா குலத்தைச் சேர்ந்த மீனவ சமூகத்தினர் மட்டுமே இந்த மகாதீபத்தை ஏற்ற முடியும். இவர்கள் இந்த சேவையை பக்தியோட செஞ்சுட்டு வராங்க. பர்வதராஜ குலத்தை சேர்ந்தவர்கள் தலைமுறை தலைமுறையாக செஞ்சுட்டு வராங்க. மகாதீபத்துக்கான பிரம்மாண்டமான கொப்பரையை தயாரிக்கிறதுல இருந்து மலை மீது ஜோதியை ஏற்றுவது வரையிலான இந்த இறைப்பணியை செய்வது இந்த பர்வதராஜ குல வம்சத்தினர் தான். மலை மீது ஏற்றப்படக்கூடிய ஜோதி பிரகாசமாக சுடர்விட முக்கிய காரணமே அதனுடைய கொப்பரை தான். திருக்கார்த்திகை தீபம் தொடர்ந்து 11 நாட்களுக்கு தினமும் 2500 அடி உயரமுள்ள ஒரு மலையில் கொப்பரையில எரிந்து கொண்டிருக்கும். இந்த தீபம் அணையாமல் பார்த்து கொள்ள வேண்டியது இவர்களுடைய கடமை. மகாதீபம் 11 நாட்கள் எரிந்த பிறகு அந்த மகாதீபம் ஏற்றப்பட்ட தீப கொப்பரைய மலை உச்சியில் இருந்து அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு கொண்டு வரப்படுது. கோவிலில் தீப கொப்பரைய சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற பிறகு ஆயிரங்கால் மண்டபத்துல பக்தர்களின் தரிசனத்திற்காக வைக்கப்படுது. பிறகு சுத்தம் செய்யும் போது கொப்பரையில் இருக்கக்கூடிய மையினை சேகரிக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து கோவில்ல நடைபெறக்கூடிய ஆருத்ரா தரிசனத்தின் போது அந்த மகாதீப மையை சிவகாமி சமேத நடராஜருக்கு முதலில் சாத்தப்படும். அதன் பிறகு கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு தீபமை பிரசாதமாக வழங்கப்படும். குறிப்பாக கொப்பரையில் உள்ள மையை நெய் காணிக்கை வழங்கிய பக்தர்களுக்கு கொடுக்கப்படும். சரி, இந்த மகாதீபத்தை பார்ப்பவர்களுக்கு என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தா, இந்த 11 நாட்களில் ஏதாவது ஒரு நாள் இந்த தீபத்தின் தரிசனத்தை பார்ப்பது பல செல்வங்கள் நிலைக்கவும் வம்சம் தழைக்கவும் அருள செய்கிறது. திருவண்ணாமலையில ஏற்றப்படும் கார்த்திகை தீபத்தை நேரில் பார்ப்பவர்களின் 21 தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும். திருவண்ணாமலை தீபத்தன்று மலையை பார்த்து நமச்சிவாய என்று சொன்னால் அந்த மந்திரத்தை 3 கோடி தடவை உச்சரித்த புண்ணியம் கிடைக்கும். திருவண்ணாமலையில கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதை பார்த்து வணங்கியபடி கிரிவலம் வந்தா அந்த ஜோதியின் கதிர்கள் நம் உடம்புல பட்டு ஆன்ம சக்தி அதிகரிக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம். தீப திருநாளில் 5 தடவை, அதாவது மொத்தம் 70 கிலோமீட்டர் தூரம் கிரிவலம் வந்தால் அவர்கள் எவ்வளவு பெரிய பாவம் செய்திருந்தாலும் அவற்றிலிருந்து முழுமையாக விமோச்சனம் கிடைக்கும் என்று புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. மலை மீது தீபம் ஏற்றப்படும் போது தீப மங்கள ஜோதி நமோ நம என்ற பாடலை பாடி வழிபட்டால் வாழ்வில் மங்களம் பெருகுமாம். கார்த்திகை தீபத்தன்று 3வது நாள் மலையை பஞ்சமூர்த்திகளும் வலம் வருவது மிக சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒன்று. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை காண சித்தர்கள் வருவார்கள் என்பது நம்பிக்கை. அப்படி வரும் சித்தர்கள் மலை உச்சியில் தீபம் ஏற்றும் கொப்பரை நெய்யில் சக்தி வாய்ந்த மூலிகை தைலங்களை சேர்த்து விடுவதாக சொல்கிறார்கள். இதனால் தீபத்தில் இருந்து வெளிப்படக்கூடிய புகை தீய சக்திகளை அழிப்பதாக கருதப்படுது. சிவபெருமான் கார்த்திகை தீப நாளில் அக்னியில் நடனமாடுவதாக ஐதீகம். இந்த நடனத்திற்கு முக்தி நடனம் என்று பெயர். மலை உச்சியில் ஏற்றப்படக்கூடிய தீபத்தின் ஒளி சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவுக்கு தெரியும். பஞ்சபூத தலங்களுக்குள் இது நெருப்புக்குரிய தலம். இங்கு மலையே இறைவனின் சொரூபமாக இருக்கிறார்.